ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay mali ஸ்டோரியில் நம்ம வசீகரனான விஜயை வந்துட்டு கண்ணாலேயே வசியம் செய்கிறாங்க மல்லின்னே சொல்லலாம். ஆமாங்க, அந்த மாதிரி தான் எபிசோட்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலே அநேகமாக இன்னைக்கு எபிசோட்ஸில் வந்து காமிக்கலான்னு வந்து எதிர்பார்க்கப்படுதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து மல்லி சொல்லாமே ரஞ்சிதா விஷயம் தெரிய வருது. அவங்க வந்து பெரிய பனிஷ்மெண்ட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்தது மட்டும் பிரச்சனை இல்லை, விஜய் கொடுத்தது கூட ப்ராப்ளம் கிடையாது. மல்லி வந்து வெளுத்து வாங்குறாங்க ரஞ்சிதாவன்னே சொல்லலாம். முருகர் வந்து கோயில் விசேஷத்துல வந்து மல்லியை காப்பாத்தினாங்க. விநாயகர் மட்டும் சும்மாவா? தம்பியே வந்து காப்பாத்தின விநாயகர் சும்மா இருப்பாரா? விநாயகரும் வந்துட்டு அவங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்றாரு. அவங்க எப்படி சால்வ் பண்றாங்கன்னா அந்த வயசான அம்மா மூலியமா வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு வந்து டோட்டல் சொல்யூஷன் கொடுத்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்து நம்ம வசீகர சாங் வந்து ரொம்பவே வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அது வந்து அநேகமா இன்னைக்கு எபிசோட்ல இல்ல நாளைக்கு எபிசோட்ல கண்டிப்பா காமிச்சிருவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மல்லிக்கு வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணிட்டு வராங்க. அப்பதான் வந்து விஜய் என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப சோகமா விஜய் வந்து உள்ள போகும்போது மல்லி கூப்பிடுறாங்க, விஜய் என்னாச்சு விஜய் அப்படின்னு கேட்கும்போது ஆஃபீஸ் விஷயம் தான் மல்லி, ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் இருங்க விஜய்ன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா வந்துட்டு அவங்க வந்து அவர் வந்து சொல்லி ஆஃபீஸ் விஷயமா மல்லிகிட்ட ஷேர் பண்ணது வந்துட்டு அவங்களோட கண்ணால வந்து வசீகரனான விஜயை வந்துட்டு வசிய வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கோயில் விசேஷத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அந்த காவடி எடுக்க முடியாம நிறைய தடங்கள் வந்துச்சு இந்த கதிரேசன் அந்த ரஞ்சிதா சூழ்ச்சினால. அதை வந்து முருகர் வந்து முறியடிக்கிற விதமா வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா வந்து ரொம்ப ஹைலைட்டா வந்துட்டு அந்த எபிசோட்ஸ்ல காமிச்சாங்க. அதாவது இப்போ போன எபிசோட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டி அம்மாவை ஹைலைட்டா காமிக்கிறாங்க. அந்த பாட்டி அம்மா வந்து அதாவது விநாயகரே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்துட்டு அவங்க கரெக்டா வந்துட்டு அந்த பூஜை ரஞ்சிதா தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் வந்து அந்த அம்மா வந்துட்டு முருகான்னு சொல்லிட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த பிரசாதம் எல்லாம் இந்த மாதிரி இப்போ ஸ்பாயில் ஆயிடுச்சு, முருகர் சிலை வந்துட்டு முருகரோட போட்டோ அங்கிருந்து விழுந்து செதறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு வந்து முருகர் தான் உன்னை வந்து அனுப்பி வச்சிருக்கிற மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுமா, நான் கொண்டு வந்திருக்கிற பிரசாதத்தை வந்து சாமிக்கு படையெல்லாம் வச்சுட்டு கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ கண்டிப்பா மல்லி வந்து இந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு ரஞ்சிதாவும் அவங்க அம்மாவும் வந்துட்டு நிக்கிறாங்க. அதுக்கு வந்து முறியடிக்கிற விதமா ரஞ்சிதா வந்து ஒரு பெரிய முறை முறைச்சு பாக்குறாங்கன்னே சொல்ல, அதுல பயந்துட்டு ரஞ்சிதா வந்து ஒதுங்கியே போயிடுறாங்க. ஃபைனலா அந்த பூஜையை வந்து மல்லி பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதனால வந்து முருகரை வேணாங்க, முருகர் கை கொடுத்தாரு. அதே மாதிரி விநாயகரும் கை கொடுத்துட்டாங்க. கூடிய விரைவிலே வந்துட்டு இந்த சீரியல் வந்து களை கட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா வந்து அந்த குடும்பத்துல இருக்கிற எதிரிகள் இருந்தாலுமே வெளியாட்கள் மூலியமாவும் எதிரிகள் வந்து வரப்போறாங்கன்னே சொல்லலாம். புது எதிரிகளா ஒருத்தவங்க வந்து முளைக்கவும் போறாங்க. அது மெயினா வந்து விஜய்க்கு வந்துட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா, அது விஷயமா நியூ ப்ராஜெக்ட் விஷயமா பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா அங்க ஒரு எதிரி அவங்களுக்கு முளைப்பாங்க. அதையும் எப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் சால்வ் பண்றாங்க, விஜய்க்கு வந்து மல்லி வந்து எவ்வளவு உறுதுணையா இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோட்லயே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா காமிப்பாங்க. அது மட்டும் இல்லாம என்னதான் எதிரிகள் இருந்தாலும் அவங்களுக்கோட ரொமான்ஸ் வந்து குறையுமா? கண்டிப்பா குறையாது இல்லையா? அதே மாதிரி தான் அதுவும் ஒரு பக்கம் காமிச்சிட்டே இருப்பாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி நடந்தா நல்லா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? எனக்கு மறக்காம கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னொரு புதிய அப்டேட்டோட உங்களை நான் நெக்ஸ்ட் மீட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.